கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அரிந்திடும். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அரிந்திடும். உனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும். அனுகூல வாசல்கள் உனக்காக திறந்திடும். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் அடைந்திடுவார். துன்மார்க்கன் உன் காலில் சாம்பலாய் மாறிடுவான். மின்னலை போலவே சத்துரு வீழ்ந்திடுவான். நீ மேலே மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திர.
இந்த மனமகிழ்ச்சி நாளின் காலை வேளையில் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவைப்படுத்தும். கர்த்தாவே, என் சத்துருக்கள் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தும். அப்போ நம்ம சத்துருக்கள் முன்னால் எப்படி இருக்கணுமா? நீதியாக நடக்கணுமா? சத்துருனா யாரு? சாத்தான் தான் சத்துரு. அந்த சத்துருக்கு முன்னால் நம்ம நீதியாக நடக்கணும். கர்த்தர் சொல்றாரு, இந்த பரிசேயர் ஆயக்காரர்களுடைய நீதியை விட உங்களுடைய நீதி அதிகமாக இராவிட்டால் நீங்கள் பரலோகராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போனா நம்ம என்ன செய்யணும்? அவங்களுடைய நீதியை விட நம்முடைய நீதி அதிகமாக இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அவங்களுடைய பரிசுத்தத்தை விட நம்முடைய பரிசுத்தம் அதிகமாக இருக்கணும். அவங்களுடைய நீதியை விட நம்முடைய நீதி அதிகமாக இருக்கணும். அவங்க செய்கிறத விட நம்ம செய்கிறது அதிகமாக இருக்கணும். அவங்க வழி ஆண்டவருடைய வழியில் நடக்கிறத விட நம்ம வந்து நடக்கிறது அதிகமாக இருக்கணும். எல்லாம் அப்படி இருக்கணும் அப்படின்னு கர்த்தர் விரும்புகிறார். என் சத்துருக்கள் நிமித்தம் என்னுடைய நீதியிலேயே நடத்தும். அப்படின்னா சத்துருக்கள் நமக்கு எதிராக களி கூறாதபடிக்கு, என் சத்துருக்கள், என் சத்துருவே நீ சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று மீகால ஒரு வசனம் இருக்குது. சத்துரு சந்தோஷப்படக்கூடிய அளவில் நம்முடைய வாழ்க்கை இல்லாதபடிக்கு நம்ம கவனமாக இருக்கணும். ஆண்டவருக்கு முன்பாக நம்ம ஒப்பு கொடுக்கணும். அப்பா, எங்களை நீ பரிசுத்தப்படுத்தும், எங்களுடைய வாழ்க்கையின் வழியை பரிசுத்தப்படுத்தும். எங்களுடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தையாக இருக்குது, அதனால் உம்முடைய நீதியை எங்களுக்குள்ள வெளிப்படுத்தும். நாங்கள் எங்களுடைய நீதியாக நீர் உம்மையே பாவமாக்கினீர். நாம் அவரை அவருடைய நீதியாகும்படிக்கு தம்மையே அவர் பாவமாக்கினாராம். நமக்காகவே அவர் சிலுவையில் மரித்து தம்முடைய நீதியை, நம்முடைய நீதி அழிந்து போகும், நம்முடைய நீதி ஒன்றும் இல்லை அப்படின்னு விளங்க பண்ணும்படியாக தம்முடைய நீதியை விளங்க செய்தார். அதனால் நம்முடைய நீதியெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் நாம் மேன்மை பாராட்ட எதுவுமே இல்லை. அதனால் ஆண்டவரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து, அப்பா எனக்காக நீங்கள் பலியானீங்களே, உங்களுடைய ரத்தம் தான் எங்களை சுத்திகரித்தது, நீங்கள் தான் எனக்கு எல்லாவற்றுக்கும் லாபம் இருந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய நீதியான பாதையில் எங்களை நடத்துறீங்க, அதுக்காக நன்றி. நீதியின் பாதையில் அவர் நிதம் நம்மை நடத்துவார் என்று சொல்லி நம்ம படிக்கிறோம்ல, அந்த நீதியான பாதையில் எங்களை நீ நடத்திக்கிட்டு இருக்கீங்க, அதற்காக நன்றி. இன்னும் நாங்கள் சத்துருக்கு முன்பாக உம்முடைய வழிகளில் அதிகமாக நடக்கணும் அப்படின்னு ஒப்பு கொடுக்கணும். எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவைப்படுத்தும். இப்போ நமக்கு முன்பாக போகிற பாதையை அவர் செவைப்படுத்தும் போது நாம் அந்த வழியிலே நடக்க முடியும். எனக்கு முன்பாக உம்முடைய பாதையை செவைப்படுத்தும், உம்முடைய வழியை செவைப்படுத்தும்.
கோணலானவர்களை செவ்வையாக்குற ஆண்டவர் நமக்கு முன்பாக போய் கோணலானவர்களை செவ்வையாக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாமும் அவருடைய வார்த்தைகளை விசுவாசிப்போம். நமக்கு முன்பாக அவர் போய் நம்முடைய கோணலான வழிகளெல்லாம் சரிப்படுத்துகிற கர்த்தராய் அவர் இருக்கிறார். நமக்கு வந்து நேர் பாதையாக தான் இருக்கும். நம்ம நடக்கிற பாதை நமக்கு சரியாக தான் தெரியும். ஆனால் கர்த்தர் அதை என்ன செய்வார்? கோணலானவைகளை செவையாக்குகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நான் உனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவையாக்குவேன். அப்போ நமக்கு முன்பாக நாம் என்ன செய்யணும்னா, அவரை நமக்கு முன்பாக என்ன செய்யணும்னா, அவரை வந்து அனுப்பிட்டு நாம் பின்னால் செல்ல வேண்டும். அவர் காட்டுற வழியில் நாம் போனால் தான் நம்முடைய பாதைகள் நல்ல பாதைகளாக இருக்க முடியும். நம்முடைய சொந்த பாதைகள் நடந்தோம்னா அது வந்து நல்ல பாதையாக நல்ல வழியாக இருக்காது. அவர் போகிற வழியில் நாம் பின்பற்றி செல்ல வேண்டும். கர்த்தர் போகிற வழியில் நீ மீட்பர் சென்ற பாதையில் நீயும் போக ஆயத்தமா அப்படின்னு நம்ம ஒரு பாட்டு, பழைய பாட்டு போடுவோம்ல, அது மாதிரி அவருடைய பாதையில் நாம் நடக்கிறவர்களாய் காணப்படணும். அதான் தாவீதுராஜா சொல்வார், கர்த்தாவே என் சத்துருக்கள் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியில நடத்தும், எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். தாவீது ராஜாவுக்கு வந்து எந்த ஆதரவும் கிடையாது. அம்மா அப்பா ஆதரவு கிடையாது, மற்ற ஜனங்கள் ஆதரவு கிடையாது, மகன் ஆதரவு கிடையாது, யாருமே ஆதரவு கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவருடைய நம்பிக்கையெல்லாம் யார்கிட்ட வச்சாருன்னா கர்த்தர்கிட்ட தான் வச்சாரு. நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே நம்பிக்கைன்னு சொல்லுவார். அதனால தான் அவர் தைரியமாக சொல்ல முடியுது, என் சத்துருக்கள் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தும், எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும் என்று சொன்னார். அதுபடியே நடந்தார், அதுபடியே நடந்தது. நம்ம பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையை சரித்திரத்தை நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் அவருடைய சத்துருக்களுக்கு முன்பாக, என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறதுன்னு சொன்ன வார்த்தையின்படியே நடத்தினார்களா. நாம் அவரை நம்புவோம், அவரை விசுவாசிப்போம். நிச்சயமாகவே நம்மையும் இந்த வசனத்தின்படி நடத்துவார். நம்முடைய சத்துருக்கள் முன்பாக நம்மை உயர்த்தி நீதியில நடத்தி நம்முடைய பாதையை செவ்வைப்படுத்துகிற ஆண்டவர். அதனால் நாம் அவரை நன்றியோடு துதிப்போமா? ஆமென். சத்துருக்கள் எதிராய் எழும்பும்போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவார். வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ கலங்காதே மனமே. ஆமேனப்பா. எங்களுக்கு முன்பாக ஆண்டவரே, சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுடைய பாதையை செவ்வைப்படுத்தி எங்களை நீர் வழி நடத்துகிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை, அதனால உம்முடைய நீதியில எங்களை நடத்துகிறீர், உம்முடைய வழியில எங்களுக்கு காமிக்கிறீர், காமிச்சு நடத்தி செல்கிறீர்.